நானே உண்மையான திராட்சை கொடி, என் தந்தையே பயிரிடுபவர். என் கிளைகளில் கனி கொடாத எக்கிளையையும் அவர் தறித்து விடுவார். கனி தரும் கிளையையோ மிகுந்த கனி தரும்படி கழித்து விடுவார். அருளப்பர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு வரையுள்ள இறைவார்த்தைகள். I am the true grapevine, and my Father is a gardener. He cuts off every branch of mine that doesn't produce fruit, and he prunes the branches that do bear fruit, so they will produce even more. John chapter fifteen, verses one to two.